சாமிக்கு வந்து ஏன் பொம்மை பூ போடுது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இதிகாச கதை இருக்குது. அது தரகாசுரன்ற ஒரு அசுரன் என்ன பண்ணுறான், சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிறக்க போகிற குழந்தை மூலமாக தான் எனக்கு அழிவு வரணும் அப்படின்ட்டு நாட்டில் பல பிரச்சனைகளை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தேவேந்திரன்ட்ட வந்து யோசனை கேட்குறாங்க. அவர் உடனே மன்மதனை கூப்பிட்டு, சிவபெருமான் இப்போ தீவிரமான ஒரு தியானத்தில் இருக்காரு, அந்த தியானத்தை கலைச்சி நீ பார்வதி தேவி கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து கட்டளையிடுறாரு. இவர் மன்மதன் என்ன பண்றாரு, ரதி தேவியை கூட்டிட்டு சிவபெருமான் மேலே அம்பு வீச போறாரு. இவர் தியானத்துல இருந்து டிஸ்டர்ப் ஆகி உடனே கோவப்பட்டு மன்மதனை வந்து பொசுக்கிறாரு. கூட இருக்கிறவங்களாம் உண்மையை சொன்ன பிறகு மீண்டும் மன்மதனுக்கு வந்து உயிர் பெற்று கொடுத்துறாரு. இதை தான் சித்திரை வசந்த உற்சவமா பத்து நாளாக நம்ம அண்ணாமலையார் கோவில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சாமி ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவார். அது வந்து பன்னீர் மண்டபத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. பக்கத்துல வந்து மகிழ மரம் இருக்கும். அந்த மகிழ மரத்தை பத்து முறை சுற்றுவார். ஒவ்வொரு சுத்துக்கும் வந்து பொம்மை வந்து சாமிக்கு மூணு முறை வந்து பூ போடும். இதுல அஞ்சாவது நாளும் எட்டாவது நாளும் ஒளிவு வந்து நடைபெறுங்க. அந்த நாள்ல தான் வந்து மன்மதன் வந்து ஒளிஞ்சு இருந்து சாமியை வந்து அம்பு வீச வந்து சந்தர்ப்பம் பார்க்குற நாளாகவும், பத்தாவது நாள் அதை முயற்சி பண்ணும்போது தான் சாமி பார்த்து கோபப்பட்டு அவரை வந்து எரிச்சிடுறாரு. இதுல பத்தாவது நாள் வந்து மன்மத தங்கனமா நம்ம அண்ணாமலையார் கோவில ரொம்ப விமர்சையா வந்து கொண்டாடுவாங்க. தென் வந்து தேவர் கன்னிகள் வந்து சாமியை வந்து மயக்க விதமா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பொம்மைக்கு வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரம் பண்ணி பூ போடுற மாதிரி வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த அழகான திருவிழா தான் சித்திரை வசந்த உற்சவமா நம்ம அண்ணாமலையார் கோயில பாரம்பரியமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே பார்த்தீங்கன்னா சித்திரை மாசம் மட்டும்தான் நடக்கும். இந்த திருவிழாவை பார்க்க உள்ளூர்ல இருந்து நிறைய பேர் குடும்பங்களோட, குறிப்பா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட வந்து ரசிப்பாங்க. ரொம்பவே அந்த அளவுக்கு அழகா சிறப்பாக வந்து இது எல்லாத்தையுமே இந்த ஸ்டோரியை காட்சி பண்ணியிருப்பாங்க. இது போல நிறைய திருவிழா நம்ம அண்ணாமலையார் கோவில் இருக்குங்க. ஒவ்வொரு தான் வந்து நம்ம சேனல் மூலமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து Tiruvannamalai Kingdom ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.